இவ்வளோ நாள் சொல்லாம இப்ப வந்து கட்டிக்கிறேன்னா கோவப்படுவாங்கல்ல. ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனைய காரணமா காட்டி இந்த கல்யாணத்தை நிறுத்தினா அவங்களுக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது. பசங்க சொல்றதுதான் சரி. இந்த சண்டை பல வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. அவங்க வாழ்க்கை பாதிக்க வேண்டாம்னு நினைப்பாங்கல்ல. கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க பிரியா. நான் அதுக்காக சொன்னா ஏதோ பெருசா ஐடியா பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க. ச்சே,
சரவணன்,
நீ என்ன சொன்னாலும் நீ பண்ணது தப்பு தான் பிரியா.
ஓ மகாலட்சுமி நமஹ. உங்க பொண்ணை கும்பிடுங்க.
ஆ ஏ பிரியா, கொஞ்சம் வாமா சீக்கிரம்.
உங்க பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு கோயில ஒன்பது தடவை சுத்தி வாங்கோ.
ஆ சரிங்க சாமி.
அதுக்கப்புறம் இந்த குடத்துல ஜலத்தை ரொப்பி பிள்ளையாருக்கு பத்து தடவை அபிஷேகம் பண்ணுங்க.
ம் சரி சரிங்க சாமி, வா போலாம்.
சீக்கிரமா வந்துருங்க. ஆ.
இப்பெல்லாம் எட்டு நாப்புல தண்ணி இருக்கு. மூணு குடம் என்ன, நூறு குடம் தண்ணி கூட எடுத்து ஊத்தலாம். அதானே அன்னைக்கு பாக்குறேன், ஒரு பொண்ணு குழாயில தண்ணி புடிச்சுக்கிட்டு வந்து புள்ளையாருக்கு ஊத்திட்டு போகுது. ம், ஏமா உன்னை என்ன காவேரிக்கா போய் தண்ணி கொண்டு சொன்னாங்க? இந்த இருக்கிற கோவில் குளத்துல போய் எடுக்க மாட்டியா? நாங்க விட்டா பிள்ளையார தூக்கிட்டு போய் குழாயில குளிக்க வச்சு தூக்கிட்டு வந்துருவாங்க போல இருக்கு.
வச்சிடுவாங்க இல்ல, வச்சுட்டாங்க.
என்னது வச்சுட்டாங்களா?
ஆமாமா, நீ பாகுபலி படம் பார்த்ததில்ல?
ம், நான் எங்க அதெல்லாம் பார்த்தேன். ம்
அந்த படத்துலயும் இதே மாதிரி தான் நூத்தி எட்டு தடவை தண்ணி எடுத்து சிவலிங்கத்துக்கு ஊத்துன்னு சொல்லி சாமியார் சொல்லிடுவாரு.
ம் ம் ம்
ஹீரோவோட அம்மாவால அவ்வளவு தூரம் நடக்க முடியாது, ஆனா அவங்க தான் செஞ்சாகணும்னு சொல்லிடுவாரு.
ம்
இத பார்த்துட்டே இருந்த நம்ம ஹீரோ, உங்களுக்கு எங்க அம்மா தானே ஊத்தணும், நான் ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தையே அப்படியே பேத்து எடுத்துட்டு போய் ஆத்துல போட்டுருவான்.
பாரேன்.
இப்ப போய் தண்ணி ஊத்துமான்னு சொல்லி சூப்பரா சொல்லிடுவாரு.
ம், அவ குடுத்து வச்ச அம்மாக்காரி நமக்கும் தான் இருக்குதுங்களே. ஏன் சரவணங்கிட்ட சொன்னா பண்ண மாட்டானா? ம், பண்ணிட கிண்டிட போறான். பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பாப்பான். குழாயில ஒரு ஓசு பைப்பை சொருகி விட்டுட்டு நீ ஏன் பிடிச்சு தண்ணியை ஊத்திக்கமான்னு சொல்லிட்டு அக்கடான்னு போய் படுத்து தூங்கிடுவான். சும்மா சொல்லாதீங்க நீ, அதெல்லாம் சரவண அக்கறையான பிள்ளைதான். ஆமா,
சும்மா குறை சொல்லாதீங்க அத்தை. புடிச்சவங்களுக்கு ஒண்ணுனா ஓடி வந்து நிப்பாரு, புடிச்சவங்களுக்காக எதுவும் செய்வான். நீங்க சொல்ற மாதிரி அக்கடான்னு படுத்து தூங்குற டைப் கிடையாது.
ம், அச்சச்சோ, கட்டிக்க போறவன சொன்ன உடனே இவளுக்கு எப்படி கோவம் வருது பாத்தியா?
கோவம்லாம் இல்லத்த, சரவண நிஜமாலே செஞ்சிடுவான் அத்தை.
ம், அவன் நீ சொன்னா செய்வாமா, எங்களுக்கெல்லாம் செய்வானா? ஏன் அண்ணி, உங்களுக்கு தான் செய்ய உங்க புருஷன் இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே? ம், ஆமா ஆமா, அவங்களும் செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை பாப்பாங்க. ஒரு குடத்தை பிடிச்சுக்கிட்டு வந்து அதுல இருந்து இன்ஸ்டால்மெண்ட்ல நூறு குடத்தை ஊத்திக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க.
ம் அம்மா,
என்னடி?
குடம் காலியா தானே இருக்கு?
ஆமா.
இல்லம்மா, உள்ள ஏதோ லைட்டா வெயிட்டா இருக்குமா.
என்னம்மா சொல்ற? உள்ள அப்படி என்ன இருக்க போகுது?
நீங்க வேணா பாருங்க அத்தை.
அட ஆமா, ஏதோ சத்தம் கேக்குதே.
ஆ, நான் வேணா திறந்து பார்க்கட்டா?
அச்சச்சோ, என்னடி நீ?
ஏத்தா பிரியா,
ம்
அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல அத்த, உள்ள ஏதோ இருக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான்.
அதுக்கு திறந்து பாத்துருவீங்களா? சடங்கு சம்பிரதாயம்னு ஒரு மரியாதை இல்ல. இந்த பாரு, உள்ள தேங்காய் பழம் ஏதாவது பூஜை பொருள் தான் இருக்கும். போய் தண்ணியை ஊத்திட்டு வாங்க.
ம், சரிங்க அத்தை.
திறந்து பாக்குறாளாம், திறந்து.
ம்
அப்பா, நீங்க உள்ள போங்கப்பா, நான் என்னன்னு பாத்துக்கிறேன்.
இல்லைப்பா, எனக்கு மனசு கேட்கல, நானும் இருக்கேன். ஏப்பா, வீரபாண்டிக்கு தகவல் சொல்லிடலாமா?
வேணாம்ப்பா, வேண்டாம்.
ஏன்?
இப்போ போய் சொன்னா குழப்பம்தான் ஆகும். அதுவும் யாரு என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியாம கோயில்ல இருக்கவங்களாம் பதட்டப்பட சொல்றீங்களா?
அது இல்லை, அவங்ககிட்ட சொன்னால் அவன் சைட்லேருந்து ஏதாவது பண்ணுவாங்கல்லப்பா. இந்த மாதிரி சமயத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக வேலை செய்கிறதா நல்லதுப்பா.
ஏய் எங்கடா தப்பிச்சு ஓட பாக்குற?
ஏய்,
வாடா வா.
எங்க ஓட பாக்குற? விட்டுருவோமா?
அதோ வர்றானே.
டேய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஐயா இருக்காரு, அவர்கிட்ட கூட்டு போலாம்.
ஆ வாடா வாடா வா.
ஏய் என்னடா திமிர்ற?
ஏய் வாடா வா.
வாடா வாடாண்ணா நடா.
நில்றா நில்றா. ம் ஏய் எங்க ஓடா ஓடா.
ஏய் ஆ ஏய் ஒழுங்கா நில்றா.
என்னங்க ஐயா, என்ன பிரச்சனை? ஐயரை ஏன் அடிச்சுட்டு வரீங்க?
இவன் ஐயரே இல்லை, அதான் பிரச்சனை.
என்ன தாத்தா சொல்றீங்க? ஐயரே இல்லையா?
ஆமாண்டா, இவன் ஐயர் இல்லை, ஐயர் மாதிரி வேஷம் போட்டு கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கான்.
தாத்தா, இதெல்லாம் இப்போ ரொம்ப சாதாரணம் தாத்தா. வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் பண்றது சகஜம்தான். இது நம்ம ஆளு படம் பார்த்தது இல்லையா நீங்க?
சரவணா, இது ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. சீரியஸான பிரச்சனை இது.
என்னப்பா என்னாச்சு?
நாம வர சொன்ன ஐயர் இவன் இல்லை, வேற ஒருத்தர். அவர் ஸ்கூட்டி ரிப்பேர் ஆனதால இப்பதான் வந்தாரு. அந்த ஐயரோட பேரை சொல்லி இவன் உள்ள பூந்திருக்கான். இவன் யாருன்னே நமக்கு தெரியல.
அதுவும் திடீர்னு திருட்டுத்தனமாக வெளியே தப்பிச்சு ஓட பார்த்தான். அதான் எனக்கு சந்தேகத்தை கிளப்புது.
இவனை எங்க பிடிச்சிங்க?
ஐயா பின்பக்கமா போய் இவனை பார்க்க சொன்னாப்ல, இவனை காணோம். செவரேறி குதிச்சு போய் பார்க்குறோம், வேக வேகமா நடந்து போயிட்டு இருந்தான். புடிச்சு கேட்டா முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லிட்டு இருக்கான். அதான் தூக்கிட்டு வந்துட்டோம் இவனா நாங்க.
ஏய், யாரா நீ?
டேய் கேக்குறாருல, சொல்றா, யாரா நீ?
ஐயா நானும் ஐயர் தாங்க ஐயா. இவங்க தப்பா பிடிச்சி என்ன கூட்டு வந்துட்டாங்க ஐயா.
அடிங்க, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, இல்ல வெட்டி கூறு போட்டுருவேன்.
டேய் சொல்றா.
டேய் சொல்றா.
நிஜமா நான் ஐயர் தான் ஐயா.
ஐயர் தானே நீ?
ஆமா ஐயா.
எங்க ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லு பாப்போம். டேய் ஏதாவது மந்திரம் சொல்றா பாப்போம்.
ஏய் ஏதாவது ஒரு மந்திரம் சொல்றா பாப்போம்.
ஐயா அது வந்து
என்னடா மந்திரம் சொல்ல சொன்னா முழிக்கிற? டேய் போடுங்கடா அவனை.
ஏய் சொல்றா ஐயா கேக்குறார்ல, சொல்றா சொல்றா சொல்ல சொல்ல மாட்டே சொல்றா சொல்றா
மந்திரமே தெரியல, சொல்லிட்டு
சொல்றா சொல்லு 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 ஐயா சொல்லு சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
நிறுத்துங்கடா.
டேய்
டேய் உண்மையை சொல்றா, கோயில்ல நின்று பொய் சொல்லாத, சொல்றா.
அது ஐயா
சொல்றா.
டேய் சொல்றா, யாரா நீ?
நீங்க சொன்ன மாதிரி தான் ஐயா, வேலை எதுவுமே இல்லைங்க. ஐயரோட ஐயரா நான் உள்ள வந்துடுவேங்க ஐயா. அடிக்கடி இந்த மாதிரி நான் போயிருக்கேன் ஐயா. அந்த மாதிரியே இன்னைக்கும் கோயிலுக்குள்ள ஐயருங்கெல்லாம் வரத பார்த்துட்டு வந்தங்க ஐயா. அப்படியே அவங்க கூட சேர்ந்து வந்துட்டேங்க ஐயா.
டேய் உன் பேர் என்ன?
முத்துங்க ஐயா.
எல்லாரோடையும் சேர்ந்து உள்ள வந்த சரி, ஏன் தனியா வெளியே எஸ்கேப் ஆக பார்த்த?
அது வந்து
டேய் சொல்றா
சொல்றா.
எதுக்காக திருட்டுத்தனமா ஓட பார்த்த?
அது இல்லைங்க ஐயா, யாராவது கண்டுபிடிச்சிட போறாங்கன்னு தான்.
முன்ன பின்ன இப்படி மாட்டிருக்கியா நீ?
இல்லைங்க ஐயா.
அப்புறம் இன்னைக்கு மட்டும் மாட்டிப்போமோன்னு ஒரு பயம். ஏன் யாராவது உள்ளே உன்னை மந்திரம் சொல்ல சொன்னாங்களா? சொல்றா.
இல்லைங்க ஐயா.
கேக்குறாங்கல்ல, பின்ன எதுக்கு தப்பிச்சு ஓட பார்த்த?
தப்பிச்சு ஓடணும்னு பார்க்கலையா, சும்மா அப்படியே வெளியில போனையா.
டேய் சும்மா வெளியே போறவன் கோயில் முன்வாசல் வழியா போக வேண்டியதானே, பின் சுவர் வழியா குதிச்சு ஏன் ஓடணும்?
ஏய், இன்னும் போய் சொல்லிட்டு இருக்காத, மரியாதையா உண்மையை சொல்லு.
உண்மையை தாங்க ஐயா சொல்றேன்.
டேய் அடிங்கடா அவனை.
போடு,
சொல்றா, சொல்ல உண்மையை சொல்றா, சொல்லு, சொல்றா, சொல்றா, சொல்லு, இங்கே சாகாத.
சொல்ல
டேய், யார் ராணி?
சொல்றா. டேய்,
உன்னை யார் அனுப்புனதுன்னு சொல்லிட்டா இங்க இருந்து போயிட்டே இருக்கலாம். இல்லன்னு வையு, நேரா போலீஸ் கூப்பிட்டு அப்படியே அள்ளிட்டு போக சொல்லிடுவேன். குழந்தை குட்டி இருக்கா உனக்கு?
இருக்குங்க ஐயா, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
நீ ஜெயிலுக்கு போயிட்டா அவங்கள யாரா பாத்துப்பாங்க? மரியாதையா உண்மையை சொல்லிட்டு இங்க இருந்து போயிட்டே இருடா. இல்லைன்னா இப்ப போலீஸ் இங்க வரும்.
ஐயா ஐயா நான் சொல்லிடுறேங்க ஐயா, ஐயா நான் சொல்லிடுறேங்க ஐயா.
சொல்றா.
ஐயா, ஆண்டவர் லிங்கம் தான் ஐயா என்னை இங்கே அனுப்பி வச்சாரு.
நினைச்சேன் நினைச்சேன் அந்த ஆளு தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிருப்பான்னு நினைச்சேன்.
அப்பா இருங்கப்பா, சொல்றா, என்ன சொல்ல அனுப்பி வச்சாரு?
ஐயா, இந்த கோயில்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஐயருங்கெல்லாம் இங்க வருவாங்க, அவங்க கூடவே உள்ள போயிடுன்னு சொன்னாருங்க ஐயா.
எதுக்குடா நீ உள்ள நுழையணும்?
எல்லாரையும் எல்லாரையும் கொல்றதுக்குங்க ஐயா.
டேய்
மாமா கொஞ்சம் இருங்க மாமா, அவன் பேசி முடிக்கட்டும். கொல்ல வந்துட்டு ஏன்டா வெளியே கிளம்புன? ஆண்டவன் நீங்க கேட்க மாட்டாரா ஏன்டா கொல்லாம வந்தேன்னு?
இல்லைங்க ஐயா, கொல்ல போறது நான் இல்லைங்க ஐயா.
பின்ன
பாம்.
பாம் என்னடா சொல்ற?
ஆமாங்க ஐயா, என் கையில ஒரு குடத்தை கொடுத்தாரு. உள்ள பாம் செட் பண்ணி வச்சிருக்கேன். ஐயருங்க குடத்தெல்லாம் எடுத்துட்டு போகும்போது நீ இந்த குடத்தோட உள்ள போய் அங்க எல்லாரும் கூடி இருக்கிற இடத்துல இந்த குடத்தை வச்சுட்டு வெளியில வந்துடுன்னு சொன்னாருங்க ஐயா.
சொல்லுடா, அந்த குடத்தை எங்க வச்சிருக்க?
நலுங்கு நடத்துற இடத்துல வச்சிருக்கேன் ஐயா.
இது இது எப்ப எப்ப எப்படா வெடிக்கும்?
மூணு நிமிஷத்துல வெடிச்சிடுங்க ஐயா.
ஏண்டா டேய், ஆ வாமா வைக்கிற பாமா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க விடுங்க
டேய், இவ்வளவு தைரியம் உனக்கு? போடுயா.
அடிக்காதீங்க.
என்ன ஐயரே, பத்து குடம் தானே ஊத்த சொன்னீங்க?
ம், ஆமாமா,
ஏதோ நூத்தி எட்டு குடம் தண்ணி ஊத்த சொன்ன மாதிரி இன்னும் எல்லாரையும் காணோம்.
சித்த பொறுங்கோ, வந்துருவா. தம்பி என்னாச்சுப்பா?
ஏ சரவணா, என்னாச்சு?
தம்பி என்னப்பா பண்ற?
என்னப்பா என்னாச்சுன்னு சொல்லு.
தம்பி இது பூஜை பண்ண வேண்டிய குடம்பா. ஏன் தம்பி என்ன தேடிட்டு இருக்க?
மொத்தம் எத்தனை குடம் இருந்துச்சு?
மொத்தம் மூணு குடம்.
அப்ப இன்னொன்னு எங்க?
அதத்தான் பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ண எடுத்துன்னு போயிருக்கா.
யார் எடுத்துட்டு போனா?
கல்யாண பொண்ணுதான்.
ஐயோ, அதெல்லாம் பாம்பு இருக்கு.
என்னது?
என்னது?
கோவில யாரோ பாம்பு வச்சிட்டாங்களா?
என்ன பாம் இருக்கா?
என்ன?
ஓடுங்க.
ஐயோ, ஏய் தள்ளி போங்க.
போங்க, வேகமா போங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஏய் வழி விடுங்க.
நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? இல்ல, நம்ம சரவண அப்படி பண்ணுவானான்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அங்கத்தான் நான் சொன்னனே, பிரியா சொன்னானா அதை கண்டிப்பா பண்ணுவான். நாங்களும் சொன்னா பண்ணுவானா?
அத்தை, நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க சரவணனை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஓ அண்ணி பாருங்களேன். ம்
நிஜமா அத்தை, நீங்க அவனை இன்னும் முழுசா புரிஞ்சுக்கல.
ம் ஏமா நாங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்?
இல்லத்த, சரவணன் உங்களுக்காக அப்படி பண்ண மாட்டான்னு சொன்னீங்கல்ல, அவன் அப்படிலாம் இல்லத்த.
ம் அட போமா, நீ சும்மா அவனுக்கு சப்போர்ட் பண்ணாத.
இல்லத்த, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் சொல்லல, நிஜமாவே சொல்றேன்.
ம் சரி, நீ எதை வச்சு சொல்ற? அவன் உன்கிட்ட எதுவும் சொன்னானா?
இதுக்கெல்லாம் ஏதாவது சொல்லணுமா அத்தை? ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதே அவங்க மத்தவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்க, எங்க வச்சிருக்காங்கன்றத ஈஸியா புரிஞ்சுக்கலாம். உங்களை பத்தி இந்த மாதிரிலாம் சொன்னதில்ல சரவணன். ஆனா உங்களை பத்தி பேசுறத வச்சே அவன் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
நீங்க தான் அவனை பத்தி முழுசா புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க.
ம்
இந்த காலத்து பசங்க அவங்க ஃபீலிங்ஸ், பாசம், அன்பு இதெல்லாம் வெளியில காட்ட மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள நிறைய வச்சிருப்பாங்க.
ஏமா அம்புட்டு வச்சிருந்தா கொஞ்சம் வெளியவும் காட்ட வேண்டியதானே?
அம்மா, உள்ள எதுவும் இருக்குமா?
ம்,
நான் திறந்து பார்க்கவா?
ஏ ஏ அதான் பாட்டி எப்படிலாம் தொடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, சும்மா வா.
நீ பாட்டி வராங்களான்னு பாரு, நான் என்ன இருக்குன்னு பார்க்க போறேன்.
பிரியா,
ஏலே, ஏன்டா அப்படி ஓடி வர? என்ன என்ன இல்ல சரவணா, என்னடா
குடு.
என்ன
என்னடா என்ன பிரியா? சரவணா, சரவணா, சரவணா!
அத்த அத்த.